நாளை நமதே, இனி நாளை நமதே.
உங்களுடைய பார்லிமெண்ட் பாராளுமன்ற பிரதிநிதியாக இவர் செல்கிறார், சந்திரகுமார் அவர்கள். இவர் பெயரையும் இவர் முகத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது என்ன சின்னம்? அவ்வளவுதான். நல்ல என்ஜினியர்களிடம் கேட்டிருந்தால் அதற்கான நல்ல யுக்திகளை கொடுத்திருப்பார்கள், அது நடந்திருக்கும். ஆனா இவங்க கேட்டது பூரா கான்ட்ராக்டர். ஏன்னா கான்ட்ராக்டர் தான் கமிஷன் கொடுப்பான், என்ஜினியர் கொடுக்க மாட்டான். அதுல நடக்கிற பசங்க தான் எல்லாத்துலயும் எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம்னு புட்டு எடுத்துக்கிட்டதுனால மக்களுக்கு எதுவுமே போய் சேரல என்பதுதான் நிஜம். இது பிரதமரை தேர்ந்தெடுக்கும் ஒரு தேர்தல் தானே அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இது பிரதமரை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் மட்டும் இல்லைங்க, அது அவங்க அவங்க கட்சி தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. நம்முடைய நிலைமை என்ன என்று தமிழர்கள் டெல்லியில குரல் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை, அதற்கான ஒரு எலெக்ஷனும் கூட. அதை மறந்துடாதீங்க. உங்கள் பிரதிநிதியாக இவர் அங்க போறாரு, நீங்கள் நேர்மையானவர்களுக்கு ஓட்டு போட வேண்டும். இந்த வார்த்தைய தைரியமா மேடையிலையோ இல்ல போலீஸ்காரர்கள்கிட்டயோ அல்லது இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் கிட்டயோ அவங்களால சொல்ல முடியுமா? அதுதான் எனக்கு தனி பெருமைங்க, அதுதான் என் சொத்து. மற்றபடி இது பணக்கார கட்சி கிடையாது. உங்களுக்கு கொடுக்க, அதுவும் ஓட்டு போட பணம் கொடுக்க மாட்டோம் கிடையாது. கண்டிப்பாக தமிழ்நாட்டின் மொழி விளக்காக இந்த சின்னமும் இந்த கட்சியும் இந்த ஆட்சியும் திகழும். இந்தியாவின் தலைவாசலாக தமிழகத்தை மாற்றி காட்ட வேண்டியது எங்கள் கடமை, அது எங்கள் உரிமை, எங்கள் உறுதிமொழி.